ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்டியான பனீர் கிரேவி சிம்பிளாக எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் அதுக்கு 1/2 லிட்டர் பாலில் பன்னீர் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேவைன்னா ஒரு 100 கிராம்ஸ் பன்னீர் கடையில் வாங்கிக்கலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் தேவையான சைஸில் பன்னீரை கட் பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் அல்லது 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய சைஸ் தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசம் மட்டும் மாறுற அளவுக்கு வதங்கினா போதும். அது கூட ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. 3 முந்திரி பருப்பு தண்ணியில் ஊற வச்சு சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கோங்க. அந்த பட்டர் உருகுனதும் அது கூட அரைச்சி வச்ச விழுது, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரை அதில் கழுவி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி கன்சிஸ்டன்சி வச்சுக்கலாம். இந்த கிரேவி நல்லா கொதித்து பச்சை வாசனை அடங்குனதும் இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதோட ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக அது கூட ஒரு ஸ்பூன் நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனா சூப்பரான டெலிஷியஸ் paneer gravy ரெடி ஆகிடுச்சு. இது தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.